Hi friends, good morning. ரொம்ப நாளாக நான் மிஸ் பண்ணிட்டேன் எல்லாரையும். ஸோ சாரி, கொஞ்சம் எனக்கு எப்படி சொல்கிறது பிஸி ஆகிட்டு, அதனால வீடியோவும் சரியாக எனக்கு பிளான் பண்ணி எடுத்து போட முடியல. அதனால் இத்தனை நாள் லேட் ஆகிட்டு. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் இங்கே நலம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அழகான நம்ம ஒயிட்டையும் பிளாக்கையும் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாளாகவே, அதாவது ஒயிட்டி கையில் அகப்படுறான், பிளாக்கி மட்டும் கையில் அகப்படலை, என்னன்னு தெரியல அப்படின்ட்டு இருந்தோம். கொஞ்ச நாள் அப்படியே டவுட்டாகவே இருந்தது. சரி அவங்க அப்பா அதனால் படுத்துட்டு அப்படியே ஊட்டி பார்ப்போம் வரானான்னு சொல்லிட்டு ஊட்டினா கிட்ட கிட்ட வந்து சாப்பிட்டுட்டு போயிடுறான். அண்ட் பட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கையில் வந்து அகப்பட மாட்றான். சரி அப்படியாவது சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலா கடலை கொடுத்துட்ருக்காங்க. எந்த ஸ்நாக் நம்ம சாப்பிட்றோமோ அதை சாப்பிடுதுங்க. ஆனால் வந்து எனக்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்குது, எனக்கு ஏதாவது கொடுத்து உடம்பு கெட்டு போயிடக்கூடாது பிள்ளைங்களுக்குன்ட்டு. ஸோ அதனால் அப்படியே ஊட்டிக்கிட்டு சாப்பிட்டுட்ருக்கான் பாருங்கள். அவ்வளோ நம்மக்கிட்ட ஒரு குழந்த போலையே, நம்ம வீட்டோட மூணாவது நாலாவது குழந்த போலையே சேர்ந்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் 2 பேபி இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இது ஃபோர்த் பேபி ஆகிட்டாங்க, தேர்ட் அண்ட் ஃபோர்த்தாக. ஸோ பாருங்கள், இதையும் நாங்கள் சேல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். ஆனால் மனசு வர மாட்டுது, நம்ம பாப்பாவாக பழகிட்டானேன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து எங்களுக்கு பிளாக்கி வயிற்றை பார்த்தீங்கன்னா பெருசாக தெரிஞ்சுது. என்னன்னு பார்த்தோன்னா பேபி அவன் கன்சீவ் ஆகியிருந்துருக்காங்க பாருங்கள். சாப்பிட்டுட்டு அவனுடைய ரூம் அதுதான், சோஃபா கீழே போயிடுவான். அப்புறம் இவனும் ஒயிட்டையும் பிளாக்கி போனோன்னா அவன் பின்னாடியே இவனும் ஓடிடுவான் பாருங்கள். சாப்பிட்டுக்கிட்டே இருந்துட்டு அவனும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே தடவுனவுடனே நல்லா சுகமாக இருந்தது. நான் கை வச்சோடனே பார்த்தோன்னே ஓடிட்டான். அதனால் அவனும் போய் அவன் வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துருவான். அவங்களுடைய சேஃபான ரூமுன்னு சொல்லிட்டு அவன் ஃபீல் பண்ணுறான். ஸோ அங்கே போய் உட்காந்துருவான். அதனால் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே சரி விட வேண்டாம், ஏன்னா முயல் பிளாக் முயல் முதுகில் பாருங்கள் கடிச்சு வச்சுருக்கு. இந்த ஒயிட் முயல் சும்மா இருக்க மாட்றான், அவனை சீண்டிக்கிட்டே ஏதாவது சண்டை போடுவான் போல். ஸோ அதனால் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், இன்றைக்கி தனித்தனியாக கூண்டில் அடிக்கணும்னு பிளான் பண்ணி பக்கெட், அதாவது இந்த ஸ்நாக் வாளி எடுத்தாலே எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுவான், சோஃபா பின்னாடி இருந்தாலும். ஸோ வாளி எடுத்தால் அவங்க அப்பா சவுண்ட் கொடுத்தாங்க, வெளியே ஓடி வந்துட்டான் பார்த்துக்கோங்க. வெளியே வந்து பிஸ்கெட் கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே 2 முயலையும் பிடிச்சி இப்போ நம்ம கூண்டில் தனித்தனியாக அடிக்க போகிறோம். ஏன்னா இது பேபி ஃபார்மாக இருக்கிறனால தனியாக விடலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஏன்னா சேஃபாக இருக்கணும்ல குட்டி பாப்பா, அதுக்காக பாருங்கள். ஒரு பிஸ்கெட்டை காமிச்சு அநியாயமாக ஏமாற்றிட்டீங்களேப்பா பிள்ளைங்களான்னு.
மேலே கம்பி காணுமாங்க.
அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் கொஞ்ச நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒன்றா தான் போட்டிருந்தோம். ஸோ இவன் ஒன்றா விட்டாலும் சும்மா இருக்க மாட்டேறான் பாருங்கள், அவனை துரத்திக்கிட்டே இருக்கான். ஸோ அது இன்செக்யூராக ஃபீல் பண்ணிச்சுன்னு சொல்லிட்டு தனியாக இன்னொரு கூண்டில் அடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். தனித்தனியாக கூண்டில் போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் பகல் பார்த்தீங்கன்னா நான் வேலை செஞ்சிட்ருக்கேன், பிள்ளைங்களாம் ஸ்கூல் போயிருக்காங்க. ரூமில் போய் பார்க்குறேன், இதோட ஹேர் ஃபுல்லாக பெட்டு ஃபுல்லாக இருந்தது. எனக்கு பயமாயிட்டு, என்ன இப்படி முடியை பிச்சு போட்டிருக்கேன். அப்புறம் தான் பார்த்தோம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு டெலிவரி டேட்டு நெருங்கிட்டுன்னு சொல்லிட்டு அப்போ தான் தெரிஞ்சுது. ஸோ அதனால் தனி கூண்டில் போட்டோம். கண்டிப்பாக இன்றைக்கி அது குட்டி போட்டுரும் அப்படின்னு தான் நினச்சி கூண்டில் போட்டோம். என் பாப்பா ரொம்ப போல்ட்னஸாக சொல்லிகிட்டு இருந்தா, Risha பாப்பா போட போதுமா, பாப்பா போட போதுமா. அதனால் உட்காந்து சரி அதை ரசிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருந்தோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இது என்னவோ பண்ணுது பாப்பா, சும்மா தான் விளையாடுது போல், என்னமோ ஃபீல் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியாமல் நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரத்தில் வெளியே ரிஷா வந்து டவுட்டுக்காக பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அழகான சின்ன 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 குட்டிங்களாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு ஷாக்கிங்காக இருந்தது, பார்க்கவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக ஆயிட்டு, இதெல்லாம் பார்த்ததே எனக்கு இல்லையா, முதல் முதல்ல பார்க்குறோமா, ஒரே கஷ்டமாக ஆயிட்டு, என்னடா இது பாவம் போல் தவிக்குதே, சே மனுஷனுக்கு அது யாராவது ரிலேஷன் இருப்பாங்க, இதுக்குன்றது யாருமே இல்லையே அப்படின்னு ஒரு ஃபீலிங் ஒன் சைடு இருந்தாலும் ஒரு சைடு ஹாப்பியாக இருந்தது. சரி இனி நம்ம வீட்டில் அழகான குட்டி செல்லங்களாக வளர போகிறாங்க. பாவம்மா என் செல்லக்குட்டி அழகாக குட்டி போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க. எத்தனை பாப்பா பாப்பா? அஞ்சா?
அழகா இருக்குமா?
அஞ்சா நாலா?
4 5. எனக்காக அக்காக்காக ஒரு முயல் தரியாடா.
அஞ்சு. என் பாப்பா ரெண்டு பேருக்கும் குஷி ஒரு அழகா போட்டுட்டுனுமா. இனி நம்ம வீட்டில் முயல் குட்டியாக பெருகி விளையாட போகிறது. என் குட்டீஸுங்களுக்கு விளையாட அழகான பாப்பா கிடைச்சிட்டு.
அம்மா இங்க புல்லுல மாட்டிக்கிட்டு இருக்குதுமா.
அப்படியா? அழகா இருக்கு. இப்போ அதை காப்பாற்றணும் எடுத்து வச்சு. எவ்வளோ அழகா இருக்கு.
இவனை பாருங்கம்மா, அங்க போய் நாட்டிட்டு இருக்கான். இவனுக்கு தூங்குது.
விட்றாமா விட்றாமா, அது பாதுகாத்துக்கும்.
அம்மா அது மாட்டிக்கிச்சு. ஐயோ மெரிக்குது, ஐயோ மெரிக்குதுமா, மெரிக்குது.
மெரிக்காதுடா, அது தாய்க்கு தெரியும்டா, அதை அணைச்சுக்கொண்டா.
ஐயோ அங்க பாருமா, மாட்டிக்கிச்சுமா, உள்ள போய் மாட்டிக்கிச்சுமா.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது பாப்பா, ஃபீல் பண்ணாத. அது அழகா காப்பாற்றும். ஏன்னா ஏய் திறக்கக்கூடாது, வெளியே ஓடி வந்துடும்.
அக்கா உங்களுக்கு திறந்துட்டா.
தாய்க்கு தான் தெரியும் அது எப்படி
நான் என்ன சொன்னேன் தெரியுமா? புஸ்கு புஸ்குன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்புறத்துல இருந்து. என்னடா இது சத்தம் போட்டுருதுன்னு வந்து உள்ள வந்து இங்க பாக்குறேன், ஏதோ மூணு இருந்துச்சு. நல்லா வந்து பார்த்து பிளாக் அண்ட் ஒயிட். ஐயோ முயல் முயல் கத்திட்டேன். இப்ப கையில குட்டி காமிப்பா.
பாவமா குட்டியோண்டு கையிலெல்லாம் தொடக்கூடாது. ஏங்க பாப்பா தொட்டுக்கிட்டு அமுக்கிட்ட போறாங்க.
பண்ண ஃபாஸ்டா திட்டு மட்டும் அழகா இருக்கும்.
எதுவும் தொடக்கூடாது குட்டிமா.
ரொம்ப சின்னதா இருக்கு. அஞ்சியா? அஞ்சு குட்டி
விறுவிறுன்னு வளர்ந்துருவானுங்க.
ஒரு மாசம் தொடக்கூடாது, இன்ஃபெக்ஷன் ஆகும். தொடவே கூடாது, தொடக்கூடாது.
துடிக்குது.
ஆமா அது அம்மா
டச் பண்ணக்கூடாது பாப்பா, எங்களுக்கு தெரியாமலாம் தொடக்கூடாது.
தொட்டிங்கன்னா போயிடும் அப்புறம். அது பாவம்,
அழகா இருக்குல்லப்பா.
கண்ணு கூட திறக்கல. அது இப்பதான் போட்டிருக்கு, 10 நிமிஷம் ஆகுது.
உள்ள ஏதாவது வச்சுக்கோங்கப்பா அந்த புல்லு.
முடியெல்லாம் கீழே கிடக்கு.
பாவம் காலு நிக்க முடியலமா, ஆனாலும் நடக்குது. என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சொன்னா சிரிப்பு.
இப்போ அது குட்டி பாதுகாக்கணும் மனுஷா.
எறும்பு எறும்பு வராமல் பார்த்துக்கணுங்க. அது விடுங்க, அதுக்கு ஒன்றும் பண்ணாது.
பண்ணாதா?
ஆஹா,
அது எங்கே போச்சு இப்போ?
அது போய் பாத்ரூம் போயிட்டு வரோம்.
காது அழகா இருக்கு.
எல்லாம் சொல்லக்கூடாது.
எப்படி இது பால் கொடுக்கவும் எப்படி?
அப்பா துடிக்குது இதுக்கு
ஒரே
என்ன
வயிறு.
ஃபேமிலியே கொண்டாட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னொன்னு இருக்கான்னு பாத்துக்கோங்க.
அதுதான் தேடுறேன்.
ஏதாவது
5 தாங்க இருக்கும் மேக்ஸிமம். 5 இல்லைன்னா 4 அப்படிதான் இருக்கும்.
அப்படியே ஐ அப்பா அந்த முடி எடுத்து போடுங்கப்பா, நான் முயல் நினைச்சிட்டேன்.
நவுரு நவுரு வருது, அது தாய் வருது. விடு பாப்பா, நவுருமா பாப்பா வருது.
நீங்க நான் வா, பூவை சாப்பிடுறான்.
அது
அங்க பாருங்க ஒருத்தன்
என்ன பண்ணுறான்?
முடிய கொட்டிக்கிட்டு விளையாண்டுருக்கான்.
அது ஒன்றும் இல்லை.
முடி காற்றுல பறந்துடக்கூடாது.
இல்லை இல்லை, தாய்கிட்ட வைங்க.
சரி, உள்ளே கொண்டு வச்சிருமா?
இல்லை இங்கே வைங்க, அது கொஞ்ச நேரம் பார்க்கலாம்.
அழகா இருக்கானப்பா.
உட்கார்ந்த உடனே தூக்கிட்டு போயிடலாம் உள்ள.
இவனுக்கு பாருங்க ஆட்டத்தை. காதுதான் சுத்தமா.
இதோ இதோ வந்துட்டான். தோடா தோடா, உனக்கு இங்கேடா. அதை கொண்டு போய் மூடுறதுக்காக வருது போல.
எப்படி கண்ணு திறந்துச்சு.
மனுஷா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே நைட்டு முடிஞ்சுது. ஸோ நைட்டே எல்லாமே கூண்டுலாம் தனித்தனியாக அதுக்கு ரெடி பண்ணி அது ஒரு பாக்ஸில் குட்டிங்களை விட்டு வேப்பலெல்லாம் போட்டு இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாதுன்னு ரெடி பண்ணோம். ஸோ அது மதர் ஃபீட் பண்ண தெரிலன்னு சொல்லிட்டு இவங்க அப்பா தான் வந்து அதுக்கு தூக்கி தூக்கி பாலை கொடுத்து பழக வச்சாங்க. ஸோ இப்போ பால் கொடுக்க கற்றுக்கிட்டு அது பார்க்கும்போதே ஹாப்பியாக இருந்தது. எங்களுக்கு நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை, குட்டி ஏதாவது பண்ணிடுமோ, யாராவது வந்து அதாவது எறும்பு கிரும்பு வந்துடுமோன்னு ஒரு ஃபீலிங்காகவே இருந்தது. பாருங்கள், செகண்ட் டே இது எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்ட்டு. ஸோ ஒவ்வொரு நாளும் இனி அதோட க்ரோத்தை எடுத்து நான் வீடியோவாக போடுறேன். யாருக்கெல்லாம் இது பிடிச்சிருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குங்க. நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு புது உயிரினம் வந்து வளர்ந்துட்டுருக்குன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. பட் இது கொஞ்சம் வளர்ந்த உடனே ஃப்ரீடமாக விட்டுடணும், இப்படி கூண்டில் அடைக்கக்கூடாதுன்னு தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து 2 பேரும் அவங்க ரூமாக சோஃபா கீழே ரெடி பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. இவங்க 5 பேரும் என்ன சேட்டை பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. ஸோ பாருங்கள், இவனுக்கு தான் ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது கூண்டில் அடிச்சிட்டோன்ட்டு. கொஞ்ச நாள் தான் பொறுத்துக்கோடான்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். பாருங்கள், அப்புறம் அதை சுற்றி எறும்பு மருந்தாக போட்டு வச்சுருந்தோம், ஏன்னா எறும்பு கடிச்சிடக்கூடாதுன்ட்டு. பிளாக்கி மட்டும் கொஞ்ச நேரம் எடுத்து ரிலீஸ் பண்ணி விட்டோம், ஃப்ரீ ஆக்டிவாக இருக்கணுன்ட்டு. ஸோ பிஸ்கெட் கொடுத்து அப்படியே அவனை கொஞ்ச நேரம் ஊட்டிட்டு அப்படியே விளையாடி காமிச்சிட்டு தூக்கி உள்ளே விட்டுடலான்ட்டு. ஸோ இதோட கண்டினியூ வீடியோஸ் இனி வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் இனி வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படிப்பட்ட வீடியோ வேணுன்ட்டு நீங்கள் கமெண்டில் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம்.